இஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லதுங்க சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது உண்மைதான். எல்லா வித வியாதிகளுக்கும் நல்ல மருந்து. ஏன்னா அது வந்து ஒரு மெட்டபாலிசமாக அதிகரிக்கிற மருந்து. ஒரு பசியை தூண்டும், ஒரு ஜீரண சக்தியை பெருக்கும், ஒரு பவல் மூமெண்ட்ஸை சரி பண்ணும். அதனால இஞ்சி வந்து ரொம்ப நல்ல மெடிசன். இஞ்சி வந்து ஈரமாக இருக்கும், ஆனால் அதை சாப்பிட்டா உடம்புல ட்ரைனஸ் உண்டு பண்ணும். சுக்கு வந்து காஞ்சி இருக்கும், ஆனால் அதை சாப்பிட்டா உடம்புல வந்து அதோட ஆயில் கண்டென்ட் இருக்கும். அதனால உடம்புல வந்து ஒரு ஸ்னிக்தத்துவம்னு சொல்லுவாங்க, ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட், அது உடம்புல இன்க்ரீஸ் பண்ணும். சுக்கு வந்து கிராஹி அப்படின்னு குணம் அதுக்கு. அதாவது அடிக்கடி மோஷன் போகிறதோ இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்க்கு சுக்கு யூஸ் ஆகும், கான்ஸ்டிபேஷனுக்கு இஞ்சி யூஸ் ஆகும். நம்ம ஒரு மருந்துன்றது நம்ம ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்ப்போம், இது இதுக்கு நல்லதுன்ட்டு. ஆனால் அதுக்கு பலவித குணங்கள் இருக்கும். ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பசி, அவங்களோட டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தா எதையுமே பிரச்சனை வராது. ஆயுர்வேதமும் சித்தமும் அதுதான் உங்களுக்கு பியூட்டியே. அதாவது எல்லாருக்குமே ஒரே அமாக்சிலின், எல்லாருக்குமே ஒரே வந்து டாக்ஸிசைக்ளின் கொடுக்கறது இல்லை. எப்படி கருஞ்சீரகத்துக்கான குணங்கள் இருக்கோ மஞ்சளுக்கும் அதே குணங்கள் தான். ஆனால் கருஞ்சீரகனோட குணங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி, மஞ்சளோட குணங்கள் கொஞ்சம் கம்மி. ஆனால் நீங்கள் ஓவர் டூ பண்ணீங்கன்னா மஞ்சள்லையும் பிரச்சனை வரலாம். மஞ்சள் வந்து ஜென்ரலாக ஒரு ட்ரை பண்ணுற ஒரு கேட்டகரி உண்டு. அது வந்து ஒரு உஷ்ணம் தேத்தும், ஒரே மாதிரி உடம்புல ஒரு ட்ரைனஸ் ஏற்றும். இந்த ஈரப்பதம் இருக்கிறதால அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே டென்ஸாக இருக்காது. உங்களுக்கு வந்து நிறைய பேசுகிறீங்க, நிறைய வந்து ஸ்பீச் கொடுக்குறீங்க, அதனால வந்து தொண்டை ரொம்ப ட்ரையாக இருக்குது. அந்த டைமில் பாலில் மஞ்சள் போட்டு கொடுத்தா அது ஒர்க் ஆகாது. Because அது இன்னும் ட்ரைனஸை ஜாஸ்தி பண்ணும்.
ஓ!
ஸோ அதனால் கோல்டன் மில்க் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, அதனால் டெய்லி சாப்பிட்லாம். இல்லாட்டி வந்து மஞ்சள் பொடி அது மாதிரி காலையில் சாப்பிட்டா நல்லது அப்படின்ட்டு தேவையில்லாமல் ஒரு உணவை அப்யூஸ் பண்ணக்கூடாது. அது மஞ்சள் எவ்வளோ, அது ஜென்ரலாக அது யூசேஜ் சிட்டிகை லெவல் தான், அதையே யூஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஹெல்த் பிரச்சனை ஆர் ஏதாவது ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் இருக்குன்னா எப்பயுமே ஒரு டாக்டரின் மருந்து அவரோட பரிந்துரை பேரில் மட்டும்தான் சாப்பிடணும். இல்லாட்டி அது எப்பயுமே ஆபத்தாக முடியும்.
Okay, okay doctor. நீங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னனால கேட்கிறேன். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு விஷயத்த இன்டேக் பண்றனால, அது சரி பண்ணி வேற ஒரு பிரச்சனை முடியிற கேஸ் எல்லாம் வேற ஏதாவது இருந்திருக்கா?
ஓ எஸ், கட்டாயமா. நம்ம இஞ்சி, இஞ்சி வந்து எல்லாருமே இஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லதுங்க சொல்லுவாங்க.
ஓ!
ஆக்சுவலி அது உண்மைதான். இஞ்சின்றது விஸ்வ பேஷஜம்னு அதுக்கு ஒரு ஆயுர்வேதத்தில் பேர் உண்டு. விஸ்வ பேஷஜம்னா ஒரு உலகத்துக்கே ஆன மருந்து. அது எல்லா வித வியாதிகளுக்கும் நல்ல மருந்து. ஏன்னா அது வந்து ஒரு மெட்டபாலிசமாக அதிகரிக்கிற மருந்து. ஒரு பசியை தூண்டும், ஒரு ஜீரண சக்தியை பெருக்கும், ஒரு பவல் மூமெண்ட்ஸை சரி பண்ணும். அதனால இஞ்சி வந்து ரொம்ப நல்ல மெடிசன். அதே இஞ்சியை ஓவர் டூ பண்ணால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கும் வந்து எனக்கான பேஷன்ஸு எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது, அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இஞ்சியை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன்.
ம். Okay, okay.
இஞ்சியை வந்து ஜிஞ்சிபர் அஃபிஷியல் அப்படின்னு அதோட லாட்டின் நேம். அதை வந்து நம்ம ஆர்திரகம் அண்ட் ஷுண்டி அப்படின்னு ரெண்டாக சொல்லுவோம். ஆர்திரகம்னா இஞ்சி, ஷுண்டின்னா சுக்கு. அதாவது நம்ம இஞ்சியை காய வச்சா அதை சுக்கா யூஸ் பண்ணிப்போம்.
இஞ்சி வந்து ஈரமாக இருக்கும், ஆனால் அதை சாப்பிட்டா உடம்புல ட்ரைனஸ் உண்டு பண்ணும். சுக்கு வந்து காஞ்சி இருக்கும், ஆனால் அது சாப்பிட்டா உடம்புல வந்து அதோட ஆயில் கண்டென்ட் இருக்கும். அதனால உடம்புல வந்து ஒரு ஸ்னிக்தத்துவம்னு சொல்லுவாங்க, ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட், அதை உடம்புல இன்க்ரீஸ் பண்ணும். அது வந்து இயற்கையே ஒரு மிஸ்டீரியஸாக அப்படி வச்சிருக்கு அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு உங்கள் வீட்லேயே இப்போ வந்து யாருக்கோ ஒரு கான்ஸ்டிபேஷன் இருக்குது பெரியவங்களுக்கு, அவங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் மலச்சிக்கல் இருக்குன்னா நீங்கள் அவங்களுக்கு இஞ்சி பால் கொடுக்கலாம். ஏன்னா அந்த இஞ்சி பால் வந்து அந்த கான்ஸ்டிபேஷனுக்கு கிளியர் பண்ணி அவங்கள மோஷன் போகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே வேறு எந்த ஹெல்த் பிரச்சனையும் இல்லை, ஆனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கான்ஸ்டிபேஷனாக இருக்குது, ஐ மீன் கொஞ்சம் லூஸ் மோஷனாக இருக்குது, அடிக்கடி ஐபிஎஸ் மாதிரி வருதுன்னா அவங்களுக்கு சுக்கு காப்பி கொடுக்கலாம். சுக்கு வந்து கிராஹி அப்படின்னு குணம் அதுக்கு. அதாவது அடிக்கடி மோஷன் போகிறதோ இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்க்கு சுக்கு யூஸ் ஆகும், கான்ஸ்டிபேஷனுக்கு இஞ்சி யூஸ் ஆகும். ஒரே மருந்து தான், ஒன்று ஈரமாக இருக்கும், ஒன்று காஞ்சிருக்கும். ஆனால் அதுக்குள்ள எவ்வளோ ஒரு குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் பாருங்க. ஸோ அது வந்து அதனால் அதை யூஸ் பண்ணுறது கூட கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இதுக்கான ஒரு பேஷண்ட்டு சொல்கிறேன். ஒரு 80 வயசு ஏஜ்டு பர்சன் ஒருத்தர், 10 வருஷம் முன்னாடி ஸ்டென்ட் போட்டாங்க. பட் ஹெல்த்தி பர்சன் அவருக்கு. அவர் வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவருக்கு வந்து நார்மல் அவரோட பிளட் ப்ரெஷர் மட்டும்தான். ஸ்டென்ட் போட்டதால் அவருக்கு வந்து ஹார்ட்டுக்கான மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எப்பயுமே ஸ்டென்ட் போட்டால் வந்து அடுத்த கிளாட் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த பிளட் தின்னர்ஸ் எல்லாம் அவங்க கொடுப்பாங்க எந்த டாக்டருமே. ஸோ அவர் ஒரு பிளட் தின்னர் சாப்பிட்டுட்டு இருந்தார். மற்றபடி ஹெல்த்தி பர்சன் அவர், நல்ல வாக்கிங் போகிறது, நல்லா பார்த்து சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, I mean very disciplined person. I mean அந்த ஜென்ரேஷன்னாலே டிசிப்ளின்டு பர்சன். அவங்க வந்திருந்தாங்க. அவருக்கு என்னன்னா உடம்புல அங்கங்கங்கங்க கிளாட்ஸ், பிளட் கிளாட் மாதிரி இருந்தது. அவங்களுக்கு என்ன சந்தேகம்னா, இவர் வந்து நல்லா தான் இருக்காரு, தடுமாறி எங்கேயும் விழுவுறதில்ல, 80 வயசுக்கே உரிய மறதியில எங்கேயும் போய் இடிச்சுக்கிறது கிடையாது. ஆனாலும் ஏதோ ஒரு கிளாட்டு அங்கங்க வந்துட்டு இருக்கு. நைட் இவர் தூக்கத்தில் எழுந்திரிச்சு எங்கேயாவது போய் இடிச்சுக்கிறாரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. ஆனால் நைட்டும் பார்த்துருக்காங்க, அது மாதிரி எதுவும் போகலை. ஆனால் எங்கேருந்து இந்த கிளாட்ஸ் வருது அவருக்கு தெரியக்கூட இல்லை. சரி, நார்மலி நம்ம போகும்போது இங்கே இடிச்சிருக்கோம், அதனால எனக்கு கிளாட் வருது அப்படின்ட்டுன்னு ஐடியா இருக்கும். பட் இவருக்கு அதுவும் இல்லை, எங்கே இந்த கிளாட்ஸ் வருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. சரி, யூஸ்வலாகவே வந்து கிளாட்டுன்றது பிளட் தின்னிங் ஏஜென்ட்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு, பிளட் இந்த ஈகோஸ்பிரின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிளட் தின்னிங் மெடிசனில் இருக்கிறவங்களுக்கு அங்கங்கே கிளாட் வரலாம். ஸோ ஆனால் இவருக்கு நிறையா இருந்தது கிளாட்ஸ். ஒரு நாளைக்கு கையில் வரும், ஒரு நாளைக்கு முதுகில் வருது, ஒரு நாளைக்கு காலில் வருது.
அவருக்கே தெரியல எப்படி ஆச்சுன்னு.
அவருக்கே தெரியல எப்படி வருதுன்ட்டு. சரி, அவரோட கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி கேட்டு என்ன என்ன பண்ணுவார் என்ன இதுன்னு சொன்னப்ப அவர் சொன்னது என்னன்னா, இது மாதிரி டாக்டர் எனக்கு வந்து லாஸ்ட் டைம் கொலஸ்ட்ரால் டெஸ்ட் பண்ணியிருந்தேன், ட்ரைகிளிசரைட்ஸும் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் பார்டர் லைனில் இருந்தது. அப்போ தான் நான் வந்து டிவியில் பார்த்தேன், இது மாதிரி இஞ்சி வந்து நீங்கள் ஜூஸ் குடிச்சிங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் வந்து கரைஞ்சிரும் அப்படின்ட்டுன்னு சொன்னாங்க.
அதனால டெய்லி நான் இஞ்சி ஜூஸ் குடிக்கிறேன் டாக்டர். ஆனால் நிறையாலாம் குடிச்சில்ல டாக்டர், என்ன ஒரு 40 ml daily குடிக்கிறேன். எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க? கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமாக பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி காலையில் இஞ்சி வந்து ஒரு 40 ml நான் குடிக்கிறேன். தோலெல்லாம் எடுத்து தான் டாக்டர் குடிக்கிறேன், எனக்கு தெரியும் தோல் போட்டால் வந்து அது இது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு தோலெல்லாம் எடுத்து குடிக்கிறேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலி அதுதான் அவர் பண்ண மிஸ்டேக். ஏன்னா இஞ்சியோட குணம் என்னன்னா, இஞ்சி is also a blood thinner. இவர் ஆல்ரெடி ஸ்டென்ட் போட்டு பிளட் தின்னர்ல இருக்காரு. இவர் கொலஸ்ட்ரால் குறைக்கணுன்றதுக்காக இஞ்சியை சாப்பிட்றாரு. ஆனால் இஞ்சியும் ஒரு பிளட் தின்னர். அப்போ என்ன ஆகுது, இந்த இஞ்சி வந்து எப்படி நான் கருஞ்சீரகம் வந்து மெட்ஃபார்மினோட ஒரு சினர்ஜெட்டிக் ஆக்ஷன்ல இருக்குமோ அதே மாதிரி இஞ்சி வந்து இவரோட வார்ஃபரின் அப்படின்ட்டு ஆர் இந்த பிளட் தின்னிங் ஆக்ஷனோட சேர்ந்து அந்த ஆக்ஷனை அதிகப்படுத்தி விட்டுருச்சு. ஸோ அந்த பிளேட்லெட் அக்ரிகேஷன் அப்படின்வாங்க. அதாவது ஒரு இடம் வந்து நமக்கு ரத்தம் கிளாட்டா, ரத்தம் காயம் ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து உறையணும். உறையறதுக்கு அந்த கிளாட்டிங் டைம் யூஸ்வலாக ஆளை பொறுத்து 1.5 நிமிஷமோ 2 நிமிஷமோ இருக்கும். இவர் இந்த பிளட் தின்னிங் ஏஜென்ட் சாப்பிட்றதால, இந்த இஞ்சி ஜூஸையும் சாப்பிட்டதால அவருக்கு அந்த உறையிற பீரியடு ரொம்ப லாங் ஆயிடுச்சு. அதனாலே சின்ன சின்ன மைக்ரோ கேபிலரிஸ்லேருந்து அந்த பிளட் லீக் ஆகி அங்கங்கங்கங்கங்க கன்டியூஷன். ஸோ அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்னா, வெளியிலேயே போய் ஏதாவது பெரிய அடிபட்டுச்சுன்னு வச்சுங்க, பிளட் கிளாட் ஆகுறது ரொம்ப டைம் எடுக்கும். அந்த டைமில் அவர் வந்து he'll be losing lot of blood. அதே மாதிரி நாளைக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க, அப்போ அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா இந்த பிளட் தின்னிங் எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால அவங்களுக்கு வந்து பண்ண முடியாது ஆப்ரேஷனை.
ஓகே.
ஸோ நார்மலி இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா 2 வாரம் முன்னாடி இந்த பிளட் தின்னிங் ஏஜென்ட்ஸை நிறுத்திடுவாங்க.
அந்த மெடிசன் நிறுத்தணும், அவர் குடிச்சிட்டு இருக்க அந்த இஞ்சி நிறுத்தணும்.
என்ன நிறுத்தணும், இஞ்சி நிறுத்தணும். ஏன்னா அந்த சர்ஜரி அப்போ எமர்ஜென்சியாக பண்ணும்போது ஓகே ஒரு ஸ்கெடியூல்டு ஆப்ரேஷன் 3 வாரத்துக்கு அப்புறம் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் நிறுத்துறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். எமர்ஜென்சி ஆப்ரேஷன் போது நீங்கள் ஒரு 4 நாளில் மருந்து நான் நிறுத்தி ஆகணும், இல்லை 5 நாளில் நிறுத்தி ஆகணும்னும் போது ஆர் அர்ஜென்ட்டாக கூட்டிகிட்டு போகிறீங்க. அந்த டைமில் இவர் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா பிளட்டு கிளாட்டு ஆகவே ஆகாது அவருக்கு, சர்ஜரின்றது ஃபேட்டல் ஆகிடலாம்.
ஆமா.
ஸோ அப்போ அவருக்கு சொன்னது என்னன்னா, உங்களோட கொலஸ்ட்ரால் பெரிய பிரச்சனை இல்லை, நீங்கள் 5000 ஸ்டெப்புக்கு பதிலாக நீங்கள் 8000 ஸ்டெப் பண்ணுங்கள், ஃபைபர் நிறைய சாப்பிடுங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் அரிசி சாப்பாடெல்லாம் குறைச்சிக்கங்க, அதில் குறையுமே ஒழிய தேவையில்லாமல் நீங்களா சொந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இந்த இஞ்சி ஜூஸ் எல்லாம் குடிக்காதீங்க அப்படின்ட்டு அவர் நிறுத்தணும். நிறுத்தி ஒரு 3 வாரம் ஆச்சு, 3 to 4 வாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு கிளாட்ஸ் வரது நின்றுச்சு. ஸோ எப்பயுமே நம்ம ஒரு மருந்துன்றது நம்ம ஒரு பெர்ஸ்பெக்டிவில் தான் பார்ப்போம், இது இதுக்கு நல்லதுன்ட்டு. ஆனால் அதுக்கு பலவித குணங்கள் இருக்கும். ஸோ அந்த குணங்களை வச்சு தான் எடுக்கலாமா எடுக்க வேணாமான்ற டிசைட் பண்ணணுமே ஒழிய ரேண்டமாக நம்ம மெடிசன்ஸ் எடுத்தால் இந்த மாதிரி தான் ஒரு வரும். இவருக்கு பெரிய எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரல, ஆனால் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தால் என்ன பண்ணுவோம்?
வந்திருந்தா
No, it will be unfortunate. அதனால் இந்த உணவுகள் இது மாத்திரமே இல்லை, நீங்கள் சாப்பிட்ற ஒரு லவங்கப்பட்டையிலையோ இல்லை பூண்டுலையோ எல்லாத்துக்கும் வந்து ரெக்கமெண்டட் அளவு இருக்குது, தாண்டினா டாக்ஸிக் அளவு இருக்குது. ஸோ அது மேலே ஒரு ஐடியா, ஒரு அவேர்னஸ் இருந்துச்சுன்னா நமக்கு it is very easy.
நீங்க சொல்லும்போது சாதாரண இஞ்சி தானே அப்படின்ற மாரி இருந்துச்சு. பட் அது எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படிங்கும்போது நீங்க சொல்லும்போது தெரியுது டாக்டர்.
ஆமாம்
அதே மாரி இஞ்சின்னு சொன்னாவே நார்மலா நமக்கு தோன்றது வந்து எப்பயும் இஞ்சிய போய் தேட மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்
ஆனா நமக்கு தொண்டையில லைட்டா கிச்சு கிச்சு பண்ணா மட்டும் இஞ்சி டீ குடிக்கலாம் அப்படின்னு தோணும். நார்மலா டீ குடிக்கிறவங்க வந்து ஓகே இஞ்சி டீ குடிக்கலாம் அப்படின்னு தோணும்.
ஆமாம்.
இப்படி வந்து நம்ம கிச்சு கிச்சு இருக்கும்போது இஞ்சி டீ குடிச்சா ஓகே ஆயிரும்னு குடிக்கிறாங்க இல்லையா? அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கவங்க குடிச்சா அது ஓகேவா இருக்குமா? சரியாயிருமா? இல்ல அது சிவியர் ஆனாலுமே அந்த இஞ்சி வந்து சரிப்படுத்துமா டாக்டர்?
யா, சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் எடுத்தால் டிஃப்ரெண்ட் கான்ஸ்டியூஷன் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து பித்த ப்ரிடாமினன்ட் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கஃப ப்ரிடாமினன்ட் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வாத ப்ரிடாமினன்ட். இப்போ பித்த ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிறவங்க வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, டைனமிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல துருதுருன்னு பேசுவாங்க, விஷயத்தை டக்குன்னு கிரகிச்சுப்பாங்க, சட்டுன்னு கோவம் வரும், ரொம்ப ஒரு ஒரு லீடர்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி ராஜசிக்கம், அதாவது மனசில் அந்த ராஜசிக்கம் தோஷம் இது எப்படி இருக்கோ அதே மாதிரி பாடியில் பித்தம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இருக்கவங்க இது மாதிரி தொண்டையில் கிச்சு கிச்சுன்னு வந்தால் இஞ்சியை நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறதில்ல. என்னதான் இஞ்சி நல்லதாக இருந்தாலும் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. இல்லை வேறு வேறு எந்த மெடிசனுமே இல்லைன்னும் போது இஞ்சியை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த Chennai is a tropical climate, எப்போ பாரு சூடாக தான் இருக்கும். அப்போ ஒரு பித்த ப்ரிடாமினன்ட் பிரகிருதி ஒரு இஞ்சி டீயை சும்மா இந்த மாதிரி மழை காலத்தில் சாப்பிடணும்னு நினச்சா அந்த இஞ்சியோட ஏலக்காய் தட்டி போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இஞ்சியோட சூடு இந்த ஏலக்காய் வந்து பேலன்ஸ் பண்ணும். அது அதே மாதிரி இஞ்சி ட்ரை ஆகும், ஏலக்காய் வந்து அந்த ட்ரைனஸை கம்மி பண்ணும். அது மாதிரி பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. இப்போ வந்து நீங்கள் கஃப பிரகிருதி எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப சௌமியமாக, ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, பேலன்ஸ்டாக இருப்பாங்க. கொஞ்சம் குண்டாக இருக்கலாம், நிதானமாக இருக்கும், எல்லாமே யோசிச்சு பண்ணுவாங்க, அடாவடி பேச்செல்லாம் இருக்காது. அது மாதிரியான கஃப பிரகிருத்தியான அவங்களோட டைஜஷன்னு பார்த்தீங்கன்னா நிதானமாகவே இருக்கும். அவங்க சாப்பிட்ற குவான்டிட்டி கூட அதிகமாக இருக்கலாம். அது மாதிரி ஏகப்பட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது. சிலது சொல்கிறேன். அது மாதிரியான இருக்கவங்க வரும்போது அவங்களுக்கு இது மாதிரி தொண்டையில் கிச்சு கிச்சா இருக்குன்னா கட்டாயம் இஞ்சி டீயை நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம், அதை சாப்பிடுங்க. ஆறு பாலில் இஞ்சியை போட்டு இது பண்ணலாம், ஆறு சுக்கு பவுடர் பாலில் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுவே ஒரு வாத பிரகிருதி, ரொம்ப துருதுருன்னு இருக்காங்க, அலப்பாஞ்சிட்டே இருக்காங்க, நிலையாக ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு நாள் டைஜஷன் ஆகும், ஒரு நாள் ஆகாது, ஒரு நாள் மோஷன் போகும், ஒரு நாள் போகாது, இது மாதிரியான ப்ரிடாமினன்ஸ் இருக்கும். அது மாதிரி வந்தால் அவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் வந்து இஞ்சி இல்லாமல் சுக்கு போட்டு பாலை குடிங்க அப்படின்ட்டு. ஏன்னா சுக்கு வந்து ஸ்னிக்தத்துவம் உண்டு பண்ணுன்றத சுக்கு போட்டு கொடுங்க, அதில் வந்து கொஞ்சம் பனங்கள் கண்டையும் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு ப்ரிடாமினன்ட் ஆஃப் the பிரகிருதி கான்ஸ்டியூஷனுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். ஆயுர்வேதமும் சித்தமும் அதுதான் உங்களுக்கு பியூட்டியே. அதாவது எல்லாருக்குமே ஒரே அமாக்சிலின், எல்லாருக்குமே ஒரே வந்து டாக்ஸைக்ளின் கொடுக்கறது இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி. இப்போ இந்த மஞ்சள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, மஞ்சள் வந்து உடம்புல ட்ரைனஸ் கிரியேட் பண்ணும். சில பேர் பேஷண்ட்ஸ் வந்து ஸ்கின் இஷ்யூக்கு வருவாங்க, அதுக்கு மஞ்சளில் பண்ண லேகியம் கொடுப்போம். ஆனால் அது கொடுக்கறது வந்து நீங்கள் கஃப பிரகிருதிக்கு தான் மஞ்சளில் பண்ணது கொடுக்கணும், இதே பித்த பிரகிருதிக்கு மஞ்சளில் பண்ணது கொடுக்கக்கூடாது, நீங்கள் வேற கொடுக்கணும். இது மஞ்சளில் பண்ணது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கின் எல்லாம் ட்ரையாக இருக்குது, ரொம்ப எக்ஸிமா மாதிரி இருக்குது, உங்களுக்கு கை சொரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இல்லை ஸ்கின் ரொம்ப இப்படி கோடு கிழிச்சாலே வந்து வெள்ளையாக இதாகுது, ரொம்ப ட்ரைனஸாக இருக்குது. அவங்களுக்கு நான் தவறுதலாக ஒரு மஞ்சள் சேர்ந்த ஒரு லேகியத்தையோ இல்லை ஹரித்ரா காண்டம்னு கிரானியூல்ஸ் இருக்குது அது மாதிரி கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அது இன்னும் ஸ்கின் இஷ்யூ ஜாஸ்தி ஆகிடும்.
நம்ம என்ன நினச்சிப்போம், மஞ்சள் தானே கொடுக்குறோம் குறையும் அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் ஜாஸ்தியாகும். பேஷண்ட் என்ன நினைப்பாங்க, ஆயுர்வேத மருந்தோ சித்த மருந்தோ எல்லாம் ஜாஸ்தியாகி தான் குறையும்னு அவங்களே யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இது என்ன ஆகும்னா இந்த கண்டிஷன் அக்ரவேட் ஆகிற மாதிரி. ஸோ எந்த ஒரு மருந்துமே, ஆயுர்வேத மருந்தோ இல்லை ஆயுர்வேத ஐ மீன் நம்ம உணவோ எல்லாமே பிரகிருதி ஸ்பெசிஃபிக். ஒரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பசி, அவங்களோட டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தா எதையுமே பிரச்சனை வராது. எல்லாருமே நினைப்பாங்க you are what you eat அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். Actually that is not true. You are what you digest. சில பேர் வந்து இந்த விஷயங்களை டைஜஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து நல்ல டைஜஷன் பவர் இருக்கும், எது வேணால் டைஜஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே.
சில பேருக்கு மருந்து கூட டைஜஸ்ட் பண்ண முடியாத நிலைமை இருக்கும். ஸோ அவங்களோட பசிக்கேற்றவாறு, அவங்களோட ஜீரணிக்கும் திறமைக்கு ஏற்றவாறு, அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷனுக்கு ஏற்றவாறு, அவங்களோட ப்ரிடாமினன்ஸ், பிரகிருதி ப்ரிடாமினன்ஸ்க்கு ஏற்றவாறு உணவோ மருந்தோ இருந்தால் நம்ம மருந்தே தேவையில்லை, நமக்கு அப்படியே மேனேஜ் பண்ணிடலாம் லைஃப்.
ம். Okay, okay doctor. நீங்க இஞ்சி பத்தி சொல்லும்போது, அப்ப கோவக்காரங்க இஞ்சிய தொடவே கூடாதோ அப்படின்ற மாரி இருக்கு.
ஜாஸ்தி ஆகும் இல்லையா?
ம்.
ஏதோ ஒரு நாள் பிரியாணியில் சாப்பிட்ட இஞ்சி ஏதோ ஒன்றா பரவாயில்ல, ரெகுலராக நல்லது இஞ்சின்னு சேர்த்துட்டு வந்தால் அது ஜாஸ்தி ஆகும், பித்தத்தை அதிகரிக்கும்.
ம். ம். ம்.
இன்னும் இந்த ஆக்சுவலி கட்டுக்கும் பிரெயின், கட் பிரெயின் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்கள் வயிறு வந்து சரியில்லை அப்படின்னாலே, உங்கள் வயிறில் இருக்கிற மைக்ரோபயம் சரியில்லைனாலே அது மைண்ட் அஃபெக்ட் பண்ணும். ரொம்ப நீங்கள் வந்து கொஞ்சம் நார்மலாக கோவம் இருக்கிறவங்க அதிகப்படியான உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் சாப்பிட்டுட்டு வரீங்க, இந்த மாதிரி பித்தத்தை அதிகரிக்கிற உணவுகள்லாம் சாப்பிட்டுட்டு வரீங்கன்னா அந்த கோபம்ன்றது இன்னும் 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 ஜாஸ்தியாகலாம், இரிட்டேஷன்றது இன்னும் இன்னும் ஜாஸ்தியாகலாம். ஸோ எப்பயுமே அதுக்கு ஆப்போசிட் குணம் இருக்கிற உணவுகளை தான் சாப்பிடணும்.